நம்ம டெல்டா சேனலில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சொல்லுங்க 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 பார்ப்போம். ஆமாங்க ஆமாம், நீங்கள் சொல்கிறது என் காதில் விழுந்துருச்சு. இது கனகாமரம் பூ தான். ஆனால் இன்னொன்று விஷயம் யோசிக்கிறீங்க நீங்கள், ஆனால் கனகாமரம் ஆரஞ்சு கலரில் இருக்குமே, இது கொஞ்சம் எல்லோயிஷாக இருக்கே, ஒரு வேளை வீடியோவோட எஃபெக்டா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கிறது புரியுது. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. இதோட கலரு எல்லோ தாங்க. ஆரஞ்சு கலர் கனகாமரத்தோட வேரியண்ட்டுங்க இது. ஆரஞ்சு கலர் கனகாமரம் நமக்கு மார்க்கெட்டில் கூட கிடைக்கும். ஆனால் இந்த எல்லோ கலர் கனகாமரத்தை நீங்கள் பார்த்துருக்க முடியாதுங்க. இந்த எல்லோ கலர் கனகாமரம் எங்கள் வீட்டில் இருக்குங்க. அதுதாங்க உங்ககிட்ட சொல்லலான்னு இந்த வீடியோ. இந்த எல்லோ கலர் கனகாமரம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் தோட்டத்தில் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்ன மாதிரி யார் யார் வீட்டு தோட்டத்துல எல்லாம் இந்த எல்லோ கலர் கனகாமரம் இருக்குங்கிறத நானும் தெரிஞ்சுக்கலாம்ல. அப்புறம் மறக்காமல் என்ன சொல்லுவேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.